ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா முக்கியமான விஷயத்தை வச்சு பார்க்க போகிறோம். என்ன விஷயம் அப்படின்னா, எல்லார் வீட்லேயும் சொல்கிறது தான். நம்ம வந்து serial பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ வீட்டில் உள்ளவங்களாம் சொல்லுவாங்க, ஆமாம் serial பார்த்தா பார்த்தா சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவும் நெகட்டிவாக அதான் அதான்னு பேசி போட்டுக்கிட்டு இருக்காங்க, இதே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, மனசு கெட்டு போயிடணும். இது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. எங்கள் வீட்டில் இல்லை, எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இது உண்மையாக என்ன அப்படின்னு பார்த்தா, இதில் தான் வந்து நல்ல விஷயம் மட்டும் இருக்குது, கெட்ட விஷயம் இல்லை. நான் கேட்குறேன், உலகத்தில் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. இப்போ செடியை எடுத்துட்டிங்கன்னா அந்த முள்ளில் செடி இருக்குது, முள் இல்லாத வந்து செடி இருக்குது. அதே மாதிரி வந்து மிருகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மிருகமும் இருக்குது, அதுமாதிரி கெட்டதும் இருக்குது. இப்படி எல்லாத்துலேயுமே நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. அப்போ serial போடும்போது அதில் நல்லதை மட்டும் எடுத்துகிட்டு கெட்டதை விட்டுற வேண்டியது தானே. அதுக்கு serial பார்த்தவங்களாம் கெட்டவங்களாயிடுவாமா? இது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. எல்லோரும் வந்து சொல்கிறது தான். serial பார்த்தா நீ போயிட்டு அதில் நிறைய பிளான் பிளானாக புதுசு புதுசாக வந்து போடுறாங்க. நான் கேட்குறேன், இந்த காலத்தில் தான் டிவின்னு ஒன்று வந்திருக்கு, அந்த காலத்தில் டிவியே கிடையாதுங்க. அந்த காலத்துலலாம் வந்து எவ்வளவோ கெடு. அப்போ அந்த காலத்தில் கெட்டதே நடந்தது இல்லையா? ஒன்லி நல்லது மட்டும்தான் நடந்ததா? அந்த காலத்து பழைய புக்கெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துருந்தானா உங்களுக்கு தெரியும், அப்போல்லாம் நல்லதே வந்து நல்லது மட்டும்தான் நடந்ததா? எப்போவுமே எல்லா இடத்துலையுமே வந்து நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நமக்கு நல்லதை மட்டும் எடுத்துகிட்டு கெட்டதை வந்து விட்டுறணும். அதுக்காக serial பார்த்தவங்களாம் பொல்லாதவங்க, அதில் உள்ள நிறைய பிளான்லாம் வச்சுட்டாங்க, அதை பார்த்து கெட்டு போயிடுவாங்க சொல்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு தப்பு அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து நல்ல விஷயத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ அக்கம் பக்கம் எடுத்துக்கோங்க, அதில் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அதுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேச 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 நம்ம கெட்டு போயிடுவோமா கேட்டால் கிடையாது. நமக்கு வந்து பேசணும் அப்படின்னா ஒருத்தர் கூட பேசுகிறோம், பழகுறோம், கொஞ்ச நாள்லேயே வந்து சண்டை வந்துடுது. ஏன் சண்டை வருது? நமக்கும் அவங்களுக்கும் ஒத்து வரல, அவங்களுடைய குணங்களுக்கும் நம்ம குணங்களுக்கும் ஒத்து வராது. அப்போ அதாவது ஒரு நல்லவங்க இருக்காங்க, ஒரு கெட்டவங்க இருக்காங்கன்னா அவங்களுடைய குணங்கள் வந்து மாறுபட்டு இருக்கும். அப்போ அவங்க ஒத்து வராது, நம்மளே சண்டை போட்டு போயிடுவோம். இதே ஒரு நல்லவங்க நல்லவங்க இருக்காங்க, இதே ஒரு கெட்டவங்க கெட்டவங்க பழகினா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சந்தோஷமாக பேசி பழகி வந்து அவங்களுக்குள்ளே வந்து இருக்கும். இதுதான் வந்து நடக்குது. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வீட்டு பக்கத்தில் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. உடனே வீட்டை வச்சுட்டு நம்ம வந்து தனியாக போய் ஒரு இடத்துல போய் வந்து யாருமே இல்லாத இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தனியாக வீடு எடுத்து குடியிருக்கோமா கேட்டால் கிடையாது. எல்லார் கூடயும் தான் குடியிருக்கோம். அக்கம் பக்கம் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அதுக்காக எல்லாத்துலேயுமே கெட்டது இருக்கும். இது மிகப்பெரிய வீட்டில் ஒரு குற்றச்சாட்டு. ஆமாம் நீ serial பார்த்து பார்த்தா ஏதாவது ஒன்று சொன்னால் கூட ஆமாம் நீ serial பார்த்து பார்த்தா நீ கெட்டு போயிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் serial ரிவ்யூ நான் எழுதுகிறவ கேட்கணுமா? எல்லா சீரியலும் பார்த்தா தான் என்னால் ரிவ்யூ எழுத முடியும். அதுக்கு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. எல்லோரும் எதுக்கெடுத்தாலும் இந்த சீரியலை தான் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. serial பார்த்து பார்த்தா அப்படி, ஏன்னா பிறந்ததுலேருந்து நாங்கள் சீரியலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம், இப்போ தான் வந்து serial பார்க்குறோம், எங்களுக்கெல்லாம் மூளையே கிடையாதா, அதில் பிளான் பண்ணேன்னா அதே மாதிரி தான் பண்ணுவோன்னு அர்த்தமாக? இப்படி மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வந்து இருக்குது. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்றா கூட serial இல் ஒன்று டபக்குன்னு ஏதாவது ஒன்று சொன்னால் கூட ஒரு serial இல் ஒரு இது வேணுங்குதுன்னா டக்குன்னு வந்து போட்டோன்னா அந்த பாருங்கள் திட்டுறாங்க வைக்கிறாங்க, உடனே அந்த டிவி ஆஃப் பண்ணிடுவாங்க, இல்லை சேனலில் வச்சுருவாங்க. நான் சொல்கிறேன், அது அவங்களுக்கு நீங்கள் சொல்கிறதுக்கு இந்த வீட்டில் அப்படிலாம் வைக்கக்கூடாது, இப்படி கெட்டது செய்யக்கூடாது நான் சொல்கிறேன். சரி, நீங்கள் சொல்கிறபடியே வைப்போம், வீட்டில் வைக்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னா serial இல் நடிக்கிறவங்க இருக்காங்க, அது நடிக்கவே செய்கிறாங்களே அவங்களுக்கு அப்போ ஒன்றும் ஆகாதா? இப்போ நம்ம எது செய்கிறோம், serial இல் எவ்வளோ நடிக்கிறாங்க, அந்த வார்த்தையை சொல்லும்போது அவங்க நடிப்பு அப்படிங்கிறனால தான் பார்க்குறாங்க. நம்மளும் பார்க்குறது ஒரு serial, ஒரு நாடகம் அப்படின்னு தான் பார்க்குறோம். அப்போ நடிக்கிறவங்களும் பார்க்குறாங்க. அதுக்காக இப்படிலாம் வந்து ஒரு நாள் வந்து சொல்லவே கூடாது. அதை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா serial பார்த்ததுனால serial பார்க்காதவங்க வந்து கெட்டு போகிறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி serial பார்த்து நல்லவங்களும் இருக்காங்க. அதுக்காக இந்த மாதிரி ஒரு வார்த்தையை வந்து எப்போவுமே யார்கிட்டையும் இந்த வார்த்தையை வந்து யூஸ் பண்ணாதீங்க. பொதுவாக நல்லவங்க எப்போவும் நல்லவங்களாக தான் இருப்பாங்க, கெட்டவங்க எப்போவும் கெட்டவங்களாக தான் இருப்பாங்க. அதுக்காக வந்து பார்த்தா serial பார்த்தா இப்படி மனசு மாறிடும் அப்படி இப்படிங்கிற வார்த்தை வந்து மிகப்பெரிய விஷயம். எதை எடுத்தாலும் சரி, serial பார்த்ததுனால மூளை கெட்டு போச்சு. சில பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, serial பார்த்தா மூளை கெட்டு போச்சு, serial பார்த்து பார்த்து இதாக போச்சு. அப்படி வந்து யாருக்குமே ஆகாது. ஒருவேளை இப்போ இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே அடுத்தவங்கள, நீங்கள் வந்து serial பார்த்துருக்கீங்களா? நான் கேட்ட கேள்வி ஒரே ஒரு கேள்வி தான், ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன். ஒருத்தர் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார், வர serial பார்த்ததுனால தான் நீங்கள் இப்படி ஆயிருக்கு. அதுக்கு நான் வந்து கேட்குறேன், சீரியலே நீங்கள் பார்க்கல இல்லை, நீங்கள் serial பார்க்கல தானே, நாங்கள் serial பார்க்குறோம் சரி, நீங்கள் serial பார்க்காதவங்க தானே, அப்போ நீங்கள் நல்லவராக தானே இருக்கணும். அப்போ எதுக்கு எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டு, அடுத்தவங்களை இது பண்ணிக்கிட்டு, அடுத்தவங்களை வயித்தெரிஞ்சிட்டு நீங்கள் எதுக்கு இருக்க? நீங்கள் serial பார்க்காம தானே, அப்போ serial பார்க்காம தானே உங்களுடைய மனசு வந்து கெட்டு போய் கிடக்கு. எங்கள் மனசு பார்த்தாலும் அது ஒரு இது, அவ்வளோதான், அதை எழுதணும், அதோடு எங்களுக்கு வேலை முடிஞ்சுது. அது ஒரு ஒர்க்கு மாதிரி தான். எங்களுக்கு யூடியூப்பில் வேலை பார்க்கணுன்னா அதோடு முடிஞ்சு ஒர்க்கு. அதையே நாங்கள் நினச்சிக்கிட்டு அதே இந்த பிளான் பண்ணுறாங்களா அதே மாதிரி பிளான் பண்ணுற திட்டம்லாம் வந்து நான் அப்படிலாம் எதுவுமே வந்து பண்ணுறதில்ல. இப்படிலாம் என்றைக்குமே இந்த அடுத்தது குறை சொல்கிறது, அடுத்தவங்களை இது பண்ணுறது, இப்படிலாம் என்றைக்குமே வந்து சொல்லாதீங்க. எல்லாத்துலேயுமே வந்து நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். நமக்கு வேண்டிய நல்லதை எடுத்துக்கலாம், கெட்டதை நம்ம விட்டுறலாம். அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது. அதுக்காக எப்போவுமே அடுத்தவங்களை வந்து குறை சொல்லியே பிழப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்கிறவங்க அப்படி தான் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் என்றைக்குமே அப்படி யாரையும் வந்து சொல்லாதீங்க. அது வந்து நல்லா இருக்கா. சொல்கிறவங்க என்ன வேணால் சொல்லிட்டு போகிறாங்க, இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருங்க. serial ரிவ்யூ எழுதுறது வந்து சும்மா கிடையாது. ஒவ்வொரு சீரியலையும் பார்த்தா தான் வந்து பற்றி எழுத முடியும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா நாகரிகமான ஒரு முறையில் வந்து கமெண்ட்டு சொல்லுங்கள். Thank you.